அனைவருக்கும் வணக்கம். நான் Andal Alwarswamy. Sruthi Herbal Laboratories 25வது வருஷம் மிக சிறப்பாக செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ 6வது பேட்ச் தொழில் முனைவோர்களை அறிமுகப்படுத்திட்டு இருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா பிரேமான்றவங்க வந்திருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா காளான் உற்பத்தி பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, கிரேப்ஸ், அதாவது திராட்சையிலேருந்து மதிப்பு கூட்டி ப்ராடக்ட் பண்ணிட்டு இருக்கேன்னு சொன்னாங்க. அவங்க வந்து அவங்களோட பிஸ்னஸை பற்றி பேச போகிறாங்க, நம்ம கேட்கலாம்.
அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். நான் வந்து தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா அனுமந்தம்பட்டி கிராமத்திலேருந்து வந்திருக்கிறேன். என்னோட பேர் பிரேமா. நாங்கள் வந்து KPM form ப்ராடக்ட்ன்ற பேரில் எங்களோட பொருளை உற்பத்தி பண்ணி விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் வந்து பேசிக்காகவே விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்க. எங்ககிட்ட வந்து தென்னை, வாழை, முந்திரி, புளி இந்த மாதிரி பொருட்கள்லாம் கிடைக்கும். இது வந்து என்ன பிரச்சனைனா, எங்களுக்கு வந்து இயர் எண்ட் வருமானம் வர்ற மாதிரி, வருஷத்துக்கு ஒரு டைம் வருமானம் வர்ற மாதிரி இருக்குது. தென்னையில் வந்து 2 மாதத்துக்கு ஒரு டைம் வருமானம் வர்றது. இதை வச்சு நம்ம சமாளிக்க முடியாது. டெய்லி வருமானம் வர்ற மாதிரி நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இடத்துல வரும்போது உதயமானதான் எங்களோட காளான் உற்பத்தி வந்து அந்த இடத்துல தான் எங்களோட ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது வீட்டில் 100 சதுரடியில் தான் ஆரம்பித்தேன். மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பு இருந்தது. அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம இதை ஏன் பெருசாக பண்ணால் என்ன அப்படிங்கிறபோது தோட்டக்கலை உதவியோட எங்களுக்கு மானியம் கிடச்சிது. அதை வச்சு நான் பெருசாக 600 சதுரடியில் பெரிய அளவில் பண்ணினேன். பண்ணிகிட்டு இருக்கும்போது அதுக்கப்புறம் KVK கவர்மெண்ட்டில் சப்போர்ட் கிடைக்கும்போது வேறு ஏதாவது பண்ணுவோம், மீதி நேரத்தில் ஏதாவது பண்ணுவோம் அப்படிங்கிறப்ப திராட்சையை பற்றி ஒரு கருத்து வந்தது. மகாராஷ்டிராவில் தேசிய திராட்சை நிறுவனத்தில் ஆராய்ச்சி நிலையத்துக்கு எங்களுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. போகிறது வரைக்குமேவும் திராட்சைன்றது ஒரு டேபிள் பர்பஸாக மட்டும்தான் எங்களுக்கு இருந்தது. இதில் வந்து வேல்யூ ஆடடாக பண்ண முடியும், ஜீரோ வேஸ்டேஜ் கிரேப்ஸ்ன்றது எங்களுக்கு அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரியும். அங்கே போனதுக்கப்புறம் இவ்வளோ ப்ராடக்ட்ஸ் நம்மளால் பண்ணுறாங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு வந்ததுக்கப்புறம் எங்களுக்கு வேளாண் அறிவியல் மையத்துலேருந்து ட்ரைனிங் கொடுத்தாங்க. 2 நாள் ட்ரைனிங் கொடுத்தாங்க. அதுலேருந்து நம்ம பார்க்கும்போது திராட்சையில் மதிப்பு கூட்டு பொருளாக நாங்கள் வந்து ட்ரை கிரேப்ஸு, ஜாம், ஸ்குவாஷ் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்குறோம். கம்பம் பள்ளத்தாக்கு வந்து புவிசார் குறியீடு வாங்கியிருக்குது பன்னீர் திராட்சைக்கு. அதை வந்து நம்ம பகுதி மக்கள் மட்டும் அதை பயனடைஞ்சா பத்தாது, அதை வச்சு மற்ற மக்களும் பயனடையணும் அப்படிங்கிற கருத்தில் வெளிவந்தது தான் அந்த உலர் திராட்சை, ஜாம் இதெல்லாமேவும். எங்களோட இதில் வந்து எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவ், எந்த கலர் எதுவுமே ஆட் பண்ணல, எல்லாமே நேச்சுரல் தான். எந்த ஒரு எங்களோட ப்ராடக்டில் வந்து எந்த காம்ப்ரமைஸும் பண்ண மாட்டோம். இதில் எல்லாமே நேச்சுரலாக கலர் எல்லாமே அதிலே இருக்கிறது. இப்போதைக்கு ஆரம்பித்து கொஞ்ச நாள் ஆகுது. பக்கத்தில் மட்டும்தான் கொடுத்துட்ருக்குறோம். அடுத்து வந்து நம்மளோட இது வந்து வெளியில் மற்றவங்களுக்கும் கொடுக்கணும், நிறைய பண்ணணும். இது போக இன்னும் பழங்களில் மதிப்பு கூட்டு பொருள் இன்னமும் நிறைய பண்ணணும். விவசாயம் சம்மந்தமாக நிறைய எடுத்துக்கிட்டு போகணும் அப்படிங்கிறது எங்களோட கருத்து. மேக்சிமம் நாங்கள் வந்து தென்னையிலையும் சரி, மற்ற எங்களோட விவசாய பொருட்கள்லையும் சரி, ரசாயனம் அதிகமாக இல்லாமல் எங்களோட கழிவு இந்த காளான் போடுற வேஸ்ட்டு அதில் போடுறது, மாட்டு சாணம், இந்த மாதிரி இயற்கையாக தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். தென்னையாக இருந்தாலும் வாழையாக இருந்தாலும் இப்படி தான் பண்ணுறோம். எந்த ஒரு கெமிக்கல் இல்லாத மீண்டும் மண் வளத்தை மீட்டெடுப்போன்ற ஒரு இதில் பண்ணிகிட்ருக்குறோம். கண்டிப்பாக இதே மாதிரி இயற்கை மீட்டெடுப்போம்ல வர்ற பொருட்களையும் நல்ல தரமாக கொடுத்து ஒரு நல்ல சமுதாயத்துக்கு உருவாக்குறதுக்கு வழிவகுப்போம்னு நம்புகிறேன். இப்படி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த ஸ்ருதி ஹெர்பல் நிறுவனத்திற்கும் வந்திருக்கிற அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். எங்களோட பொருள் ஏதாவது உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி.
பிரேமா மிக சிறப்பாக பேசினாங்க. அவங்க சொன்ன ஒரே ஒரு கருத்து வந்து ரொம்ப டச்சிங்காக இருந்தது. அதாவது நாங்கள் காம்ப்ரமைஸ் ஆக மாட்டோம்னு சொன்னாங்க குவாலிட்டியில். அதுக்கே அவங்களுக்கு ஒரு பெரிய நன்றி. ஏன்னா ப்ராடக்ட் யார் வேணால் பண்ணலாம், அந்த ஒரு குவாலிட்டி ஃபஸ்ட்டு டேல என்ன குவாலிட்டி கொடுக்குறோமோ அது கடைசி வரைக்கும் அந்த குவாலிட்டியை மெயின்டைன் பண்ணோம்னா நம்ம வந்து பிஸ்னஸில் சக்ஸஸ் ஆகலாம். சரிங்களா? மிக்க நன்றி.